Baakiyalachimi serial நேரில் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கிய பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொல்லியும் கோபி வந்துட்டு வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லிடுறாங்க. இதனால் பாக்கிய பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க டைமில் தான் ஈஸ்வரி வந்துட்டு, பாக்கியா நீ வர வர ரொம்ப சரியில்லை, என்ன சொன்னாலும் மதிக்க மாட்டேன், கோபியை வேறு வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்னு சொல்லி திட்ட, என்ன அத்தை பேசிட்டு இருக்கீங்க, அவர் கொஞ்ச நாள் டைம் கேட்டார், நானும் கொடுத்துட்டேன், அவர் கொடுத்த டைம் கெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் அவர் வீட்டை விட்டு கிளம்பி போகிறது தானே, என்னென்னமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை பண்ணிருக்காரு, இனிமேல் அவர் வீட்டுக்குள்ளே இருந்தால் சரி வராது, அதனால தான் வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். என்ன பாக்கியா பேசிட்டு இருக்கு, உங்கள் பசங்க எல்லாருக்குமே வந்துட்டு அவன் அப்பா அப்படி இருக்கும்போது பசங்களை விட்டு அவன் எங்கே போவான், அவன் அங்கே தான் இருப்பான், உனக்கு வேலை முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு போயிடுறாங்க. இதனால் பாக்கியமே பார்த்தீங்கன்னா தான் அத்தையை எடுத்து எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக பொறுமையாக இருக்காங்க. இதுக்கடையில் தான் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் இருந்துட்டு இனியாவை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மாப்பிள்ளையை கூட்டு வந்துடுறாங்க. இதனால் பாக்கிய பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்னத்துக்கு கல்யாணத்துக்கு அவசரம், இனியா இப்போ கேட்டால கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி, இல்லை நான் தான் சொன்னேன், ஏன் சம்மந்தம் இல்லாமல் எப்படி நீங்கள் மாப்பிள்ளையை கூட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்க, யாரோட சம்மந்தமும் எனக்கு தேவையில்லை, யாரை கேட்கணும் நான், என் பேத்திக்கு என்ன நல்லதுன்னு எனக்கு தெரியாது, அதுவும் இல்லாத அவங்க அப்பனும் சொல்கிறான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அப்படி இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடியுதா, இதில் நீ ஏன்னா தலைவர் அப்படின்னு சொல்ல, என்ன கேட்கணும், நான் பெத்தவன் நான் இருக்கல, அப்படி இருக்கும்போது என்ன கேட்காம நீங்களோ ஒரு முடிவு எடுத்தால் அது எப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சரி வர அத்தை, நீங்கள் வர வர சுத்தம் சரியில்லை, என்னென்னமோ பண்ணுறீங்க, நல்லது பண்ணுறது சொல்லிட்டு வீணா அவள் வாழ்க்கையில் விளையாட பார்க்குறீங்க, அவள் படிக்கிற பொண்ணு, அவள் படித்து பெரிய ஆகணும், அதுக்கு இப்போ என்னத்துக்கு அவளுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்ல, பாக்கியா நீ உனக்கு எதுவும் தெரியாது, காலகாலத்தில் பண்ண வேண்டியதை பண்ண இருந்ததுனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இனிமேலும் அவளை சும்மா விட்டா சரி வராது, அதனால இனிமேல் அவள் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லது, நாங்கள் பார்த்து வருவோம், உன் வேலை என்னவோ அதை பாரு அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, ஒழுங்கு மரியாதை இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, என் பொண்ணு விஷயத்தில் நீங்கள் யாருமே தலையிடாதீங்க அப்படின்னு சொல்ல, கோபி உடனே டென்ஷன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன் மக விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார், நீ பெத்தவளாக இருக்கலாம், ஆனால் நான் வந்துட்டு அவனை இப்போ நான் வந்து அப்பா அப்படி இருக்கும்போது நான் தலையிடாம வேறு யார் தலையிடுவாங்க, அதனால நான் தலையிடுவேன், அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறது பண்ணுறது தான், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கார் வருவாங்க, அவங்க முன்னாடி வந்துட்டு இனியா வந்து நிற்கணும், அவளுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கான உறுதி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் பாக்கியா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் தான் இனியா பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இனிமே மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்துக்கிறாங்கன்னு சொல்லி ரெடியாக வந்து நிற்கிற டைமில் போலீஸுமே கரெக்டாக வந்துட்டு
அந்த உடனே ஈஸ்வரி வந்துட்டு பதறாங்க. என்ன சார் என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி, இங்கே யாரும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி எனக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதை விசாரிக்க தான் வந்திருக்கேன், யாருங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு கேட்க உடனே நீ வந்துட்டு நான் தான் சார் கம்ப்ளைண்ட் பண்ணேன், எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இவங்க தான் அவங்க அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி கை காட்ட உடனே இதை கேட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா டென்ஷனில் உறைஞ்சு போய் இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.